Lunch series part 9 பார்ப்போம். பாருங்க, பாஸ்மதி அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி mushroom fried rice தான் பண்ண போகிறேன். இப்போ அடுப்பில் ஒரு தண்ணி வச்சுருக்கேன், கொதிச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம ஊற வச்சிருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியில் லேசாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், மஷ்ரூம் 2 பாக்கெட் எடுத்து இந்த மாதிரி பெருசு பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன். நான் வந்து அப்படியே போட்டு நான் போகிறதில்ல, நான் வந்து மசாலா போட்டு பொரிச்சு எடுத்து தான் பண்ண போகிறேன். இப்போ அதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், சிக்கன் 65 பவுட்ரு கொஞ்சம், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கடல மாவு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, கொஞ்சமாக அரிசி மாவு, உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. ஆல்ரெடி மசாலாவில் இருக்கும், இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மிளகாத்தூள். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி நல்லா வெந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வடிகட்டிடுவோம். பாருங்க, இப்போ மஷ்ரூம் பொரிச்சு எடுக்க எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ நம்ம போட்டு மஷ்ரூமை பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்க, தண்ணியை வடிச்சிட்டு பிளேட்டில் ஆற வச்சுருக்கேன். இப்படி ஆற வச்சுக்கோங்க. பாருங்க, மஷ்ரூமை இப்போ பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் வந்து ஃப்ரைங் பேன் வச்சுருக்கேன். இது நல்லா காஞ்சி நான் இப்போ மஷ்ரூம் பொரிச்ச எண்ணெய் தான் சேர்க்க போகிறேன். நல்லாயிருக்கும் வாசனையாக. பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. கொஞ்சமாக நறுக்கின பூண்டு, பூண்டு லேசாக வதங்கினா போதும். 2 காஞ்ச மிளகா, பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துருக்கேன். பெப்பர் பாருங்க, கொஞ்சமாக சேஷ்வான் சாஸ் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். பாருங்க, இப்போ நம்ம பொரிச்சு வச்சிருக்க மஷ்ரூமை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஆற வச்சிருக்க ரைஸை சேர்த்துக்கலாம் அதில். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரிசி உடையாம மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகணும். பாருங்க, நம்ம ஃப்ரைட் ரைஸ் நல்லா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நம்ம ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்ம ஃப்ரைட் ரைஸ் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. டேஸ்ட் வைஸ் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.